கன்னிமேடை ஏறுகிறார் கரு அருண்குமார்.
உறவுகளுக்கு வணக்கம். தலைப்பு வந்து நிகழ்கால அரசியல். நிகழ்கால அரசியல் இல்லை, இனி எக்காலமும் அரசியல் வந்து தமிழ் தேசியம்தான், அண்ணன் சீமான் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணல் தங்கோ அவர்களுடைய நினைவு நாள். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் பயணிச்சுட்டு இருந்தார் காந்தி கூட சுதந்திரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பெரியார் கூட, அந்த பெரியார்னு சொல்ல முடியாது, நம்ம நடேசன் முதலியார் அவர்கள் தோற்றுவித்த நீதி கட்சியில் சேர்ந்துக்கிறார். அவரும் சேர்ந்துக்கிட்டு இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நீதி கட்சியில் பெரியார் வந்து திராவிடர் கழகம்னு பேரை மாற்றும் போது இவர் முரண்பட்டு தனியாக வர்றாரு. என்ன முரண்? அந்த திராவிடம்ன்ற ஒரே வார்த்தை தான். அவர் சொன்ன கோட்பாடுகள்லாம் பிரச்சனை இருக்கு, அது வேற. ஆனா அந்த திராவிடம்ன்றது எவ்வளவு கொடியதுன்னு அந்த காலத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. பயணம் மேற்கொள்வாங்க, அதுக்கப்புறம் அது எவ்வளவு கொடியதுன்னு தெரிஞ்ச உடனே அதுல இருந்து மாறிடுவாங்க. இன்னைக்கு நிகழ்கால பிரச்சனை என்ன? அண்ணன் இன்னைக்கு அண்ணன் மேடையில் இது ஏற்கனவே நாங்கள் நவம்பர் 1லயே நம்ம மாத்தியாச்சு தமிழ் தாய் வாழ்த்தை. இன்னைக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா நம்ம பப்பாய் நடத்துகிற புக் ஃபேர்ல இன்னைக்கு அதே தமிழ் தாய் வாழ்த்தை நம்ம பாடியிருக்கோம், ஐயா பாரதிதாசன் பாடின பாட்டை. அதுக்கு இந்த திராவிட திருவாளர்கள் எல்லாம் பொங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்வுல நடக்கிறது இன்னைக்கு எதுக்கு பொங்குறீங்க நீங்க? மனோன்மணியம், அதுலயும் ஒருத்தர் ஊடகவியலாளர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து தமிழ்நாடையும் அசிங்கப்படுத்திட்டீங்க, முதல்வரையும் அசிங்கப்படுத்திட்டீங்க, அதே போல மனோன்மணியம் சுந்தரனாரையும் அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படின்றாரு. இது எவ்வளோ கேவலமான நலிவான அரசியல். திராவிடம் இது வரைக்கும் மனோன்மணியம் சுந்தரனாருக்கு செய்தது என்ன? இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க? ஒன்றும் செய்யலை. சரி, மனோன்மணியம் சுந்தரனாரை விடுங்க. இங்க உள்ள நம்ம பல்லாவரத்துல நினைவிடம் உள்ள மறைமலை அடிகளார், தனித்தமிழ் வேங்கை, அவருக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? செஞ்சதை சொன்னோன்னா அதை விட நம்ம எல்லாரும் தூக்கு மாட்டி சாவர அளவுக்கு தான் இருக்கும். இதே ரெண்டு பல்லாவரத்துல உள்ள நினைவிடத்துல நாங்க போறோம் 2021 தேர்தலுக்கு மாலை போடலான்னு போறோம். நினைவிடம் எங்கன்னு கேடுறோம். ஒரு ரேஷன் கடை பக்கத்திலே அங்கன்வாடி நிலையம் வச்சிருக்காங்க. சாக்கு மூட்டையை அந்த நினைவிடத்துல கட்டி வச்சிருக்காங்க. நாங்க தேடி கண்டுபிடிச்சோன்னே எங்கடான்னு கேட்டா இங்கதான் இருக்கு அப்படின்றாங்க. அப்புறம் போய் பார்த்தா அந்த சாக்கு மூட்டையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு தொடச்சிட்டு நாங்க மாலையை போட்டு அவர்கிட்ட வணக்கம் சொல்லிட்டு நம்ம பிரச்சாரத்தை தொடங்குறோம். அன்னைக்கு ஒரு வெறி வந்துச்சு. என்னைக்கா இருந்தாலும் சரி, அண்ணன் ஏற்கனவே நம்ம பேனா கருத்து கேட்பு கூட்டத்தில் சொன்னதுதான், நீ பேனா சிலையை வச்சா நாங்கள் உடைப்போம் புல்டோசர் எடுத்துட்டு வந்துன்ட்டு. எனக்கு புல்டோசர் மேலாம் நம்பிக்கை இல்லை. இதே போல ஒரு சாக்கு மூட்டையை ரெடி பண்ணி அந்த அந்த சமாதியில போயிட்டு, இது எனக்கு தனிப்பட்ட வன்மம் தான், இது எனக்கு தனிப்பட்ட வன்மம் தான். எதுக்காண்டி மறைமலை அடிகளையும் அண்ணல் தங்கவையும் அவங்க கையில எடுக்க மாட்றாங்க, ஏன் கொண்டாட மாட்றாங்க? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுதான் அரசியல். ஏன்னா அற்ப சாதி ஓட்டுக்காண்டி அவங்க சாதி மெஜாரிட்டி இல்லைன்னு அதை கையில எடுக்கிறது கிடையாது இந்த திராவிட சாம்பிங்க. அதெல்லாம் பேச மாட்டாங்க இவங்க. இதை வந்துட்டு நீங்க வந்து மனோன்மணியம் சுந்தரனாரை பேசுடா அவங்கள இழிவுபடுத்திட்டாங்க, இவங்கள இழிவுபடுத்திட்டாங்க. இதை பேசுறதுக்கு ஏதாவது தெம்பு இருக்கா, திராணி இருக்கா அவங்களுக்கு, அந்த கூட்டத்துக்கு? அதை தான் சொல்றேன் நான். என்னைக்குமே நிகழ்கால அரசியல் இல்லை, எக்காலத்திலும் அரசியல் இனி சீமானும் சீமான் தம்பிகளும் நாம் தமிழரும் தான், தமிழ் தேசியமும் தான்.
தமிழ் தேசியம் தான் சொன்னீங்க. அண்ணல் தங்கோ எல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா இங்க யாருக்கும் தெரியாது. ஐயா தாங்கோ அம்மா தாங்கோன்னு கேட்கக்கூடியவங்ககிட்ட போயிட்டு அண்ணல் தங்கோவை பத்தி பேசி என்ன அருண் பையனு. அதெல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்கணும், படிச்சிருக்கணும், இனத்தினுடைய வரலாறு தெரிஞ்சிருக்கணும். அல்லாஹ் அவர்களால் அறிவு பெற்ற முகமது நபி அவர்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு மிகுந்த சிறந்த சிந்தனையோடு தொடர்ந்து பணியாற்றி வரக்கூடிய எங்களுடைய உறவு அன்பு தோழமை இஸ்மாயில் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
உறவுகளுக்கு வணக்கம். மேடை பேச்சு அவ்வளோவா எனக்கு அனுபவம் இல்லை. ஒரு சில துளி கருத்துக்கள் மட்டும் சொல்லலான்னு இருக்கிறேன். எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய வருத்தம்னு கேட்டிங்கன்னா, 2-3 விஷயம் சொல்லிடுறேன். ஐயா இன்றைய முதல்வர் சொல்கிறாரு, ஒரு தகப்பன் போல சொல்கிறேன், மது அருந்தாதீங்க, தவறான பழக்கத்துக்கு உடந்தையாகாதீங்கன்னு சொல்கிறாரு. திரும்புகிற பக்கமெல்லாம் ஒயின் ஷாப் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஸ்கூல் இருக்கிற இடத்துலலாம் ஒயின் ஷாப் இருக்குது. தயவு செஞ்சு உங்களுடைய சொல்லக்கூடிய கருத்து புரியுது, அதை நீங்களே அகற்றணும்னு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். பள்ளிக்கூடத்தில் இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே மது இருக்குது. இன்றைக்கி அதிகமாக குற்றம் நடக்குது, காரணமே மது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2021 எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐயா கமலஹாசன் அவர்கள் கட்சி ஒன்று ஆரம்பித்து எலெக்ஷன் நின்னார். எல்லா மக்களும் சொன்னாங்க புதுசாக ஒருத்தர் வரட்டும், புதுசாக ஒருத்தர் வரட்டும்னாரு. இப்போ அவர் வந்தார், இருக்கக்கூடிய ஓட்டுகளை எடுத்தார், திருப்பி பிக் பாஸ் போயிட்டார். இந்த மக்கள் வந்து தயவு செஞ்சு சிந்திக்கணும்னு சொல்கிறேன். இங்கே யார் களத்தில் நிற்கிறாங்க, யார் மக்களுக்காக சேவை செய்வாங்க, மக்களுக்கானவர்கள் யாருன்றதை தயவு செஞ்சு சிந்திங்க. இன்றைக்கி எல்லார் கையிலுமே ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் தெரியாது. இன்றைக்கி எல்லாமே தெரியுது. வீட்டில் இருக்க பாட்டி முதற்கொண்டு இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிற அளவுக்கு வளர்ச்சி ஆகி போச்சு. எல்லாம் தெரிஞ்சும் நீங்கள் வந்து போட்டே பழகிட்டேன். இங்கே ஏதாவது ஒரு ரோடு சரியாக இருக்குது பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு ரோடு சாலை சரியாக இருக்குதா? தண்ணீர் சரியாக இருக்குதா? மின் மின்வெட்டு இல்லாத நாடுன்னு சொல்றாங்க. எப்போ பார்த்தாலும் 24 மணி மின்வெட்டு இருக்குது. எந்த வகையில் நாட்டு மக்களுக்காக சேவை செஞ்சிருக்காங்க கேளுங்க? எதுவுமே செய்து கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, நான் போட்டே பழகிட்டேன்றாங்க. நீங்க சரியான ஒரு தேர்ந்தெடுங்க. உங்க பிள்ளைய ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு எத்தனை ஸ்கூல் தேர்வு பண்றீங்க? இந்த ஸ்கூல்ல நல்லா இருக்குமா, அந்த ஸ்கூல்ல நல்லா இருக்குமா? உங்களுடைய தான் பெற்ற பிள்ளை கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஏன் இந்த நாட்டுக்காக நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க? கண்டிப்பா நீங்க யோசிக்கணும். அதனால அண்ணன் வந்து வேலை போறதா இருந்தா எப்பயோ போயிருப்பாரு. இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் 24 மணி சிந்திக்கிறாரு. அதிகமாக நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டம் செஞ்ச ஒரே கட்சியான நாம் தமிழர் கட்சி தான். அதனால தயவு செஞ்சு மக்கள் சிந்திக்கணும்னு சொல்றேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. இனி என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.
பிள்ளைகளுக்கு அரசியலை பழக வேண்டும் என்கின்ற அற்புதமான கருத்தை சொன்னீர்கள். எனக்கு மட்டுமல்ல, என் பிள்ளைகளுக்கும் என் தலைவன் செந்தமிழன் சீமான் தான் என்று ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறீர்கள். 1000 ரூபாய் வாங்குகின்ற பெண்களுக்கெல்லாம் புரட்சி பெண் என்கின்ற பட்டத்தை இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு வழங்கியிருக்கிறது. 1000 பெண்களை தலைநிமிர செய்யக்கூடிய வகையில் பணியாற்றுகின்ற நாகலட்சுமிகள் தான் உண்மையான புரட்சி பெண். வாழ்த்துக்கள். அம்மா உணவகத்துல பட்டசோறு 1 ரூபா, இங்க கக்கூஸ் போனீங்கன்னா 10 ரூபா, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. திராவிட மாடல் ஆட்சியில பொழிச்சலூர் பேருந்து நிலையம் பக்கம் ஊராட்சி மன்ற அலுவலகம் பக்கத்திலே வச்சிருக்கிறாங்க. அது கருணாநிதி கழிப்பிடமான்னு தெரியல. ஆமா, அதுக்கு மட்டும்தான் பேர் வைக்கல, இது எல்லாத்துக்கும் வச்சுட்டாங்க. மணல், மண், காற்று எல்லாம் பொழுதாகி கொண்டிருக்கிறது என்கின்ற வருத்தத்தை தெரிவித்தார். உண்மைதான். மானத்தமிழன் தமிழ் மண்ணை ஆளும்பொழுது அதெல்லாம் சரியாகும். 24 மணி நேரமும் போராட்டத்திலேயே தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னார். ஆமாம், 36 மணி நேரமாக ஒரு நாள் இருந்தால் 36 மணி நேரம் கூட நம்ம போராட வேண்டியது இருக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய புதிய கொள்கை பரப்பு செயலாளராக உருவாகி இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய இடுப்பை கிள்ளியவருக்கு பதவி உயர்வு வழங்கிய செய்தியை நீங்கள் சொல்ல மறந்து விட்டீர்கள். 900 கோடி திமுகவில் ஜெகத் ரட்சகன் ஊழல் செய்து தண்டம் கட்டினார் என்று சொன்னீர்கள். தண்டத்தினுடைய ஆட்சி நடைபெறுகின்ற பொழுது இப்படிதான் இருக்கும். 16வது இடத்தில் 8 கோடி ரூபாய் மதிப்பில் மு.க. ஸ்டாலின் இருக்கிறார் என்று சொன்னீர்கள். அவருடைய கோபமெல்லாம் முதலிடத்துக்கு வர முடியவில்லையே, வெறும் 8 கோடி சொத்து தானே நம்மால் காட்ட முடிகிறது என்கின்ற வருத்தம். இது போன்ற கழிசடைகள் இவர்கள் எல்லாம் உண்மையான கணக்கை சொன்னால் ஆசியாவுடைய முதல் பணக்காரனாக ஸ்டாலின் தயாநிதிமாறன் கும்பல் தான் வந்து சேரும். மஞ்சள் பையை கருணாநிதி எடுத்து வந்ததென்று சொன்னார். ஆனா அந்த மஞ்சள் பை கூட அவர் வீட்டு பை இல்லைன்னா பக்கத்து வீட்டு பையனா.
திருட்டு ரயில்ல ஏறினார்னு சொன்னீங்க. ரயில் நல்ல ரயில் தான், ஏறினவன் தான் திருடன். சரியா? நல்ல திருக்குறள் அழகா சொன்னீங்க. நீங்க குறள் இனியன், திருக்குறள் இனியன் என்றும் நீங்கள் அழைக்கப்பட வேண்டும். செருப்பால் அடிப்பேன் பணம் தர்றவருக்குன்னு சொன்னீங்க. நல்ல செருப்பால் அடிச்சீங்கன்னா எடுத்துட்டு ஓடுருவானுங்கண்ணே. காரி துப்புவேன்னு சொன்னீங்க, துப்புனா தொடச்சிப்பானுங்க நாஞ்சில் சம்பத்தை வகைரா. அதே போல நம்ம சிறு கூட்டம் தான் சொன்னீங்க. இயேசுநாதருடைய சீடர்கள் மொத்தம் 12 பேர் தான். ஆனா உலகத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய மார்க்கமாக இருக்கிறது கிறிஸ்தவ மார்க்கம் தான். அதனால குறைவான ஆட்கள் இருந்தாலும் கொள்கை தெளிவோடு இருக்கக்கூடிய ஆட்கள் நம்மோடு இருக்கின்ற வரை நாம் இந்த மண்ணை நிச்சயமாக ஆள்வோம், ஒரு பெரு மாற்றத்தை தருவோம். அதே போல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, நீ ஒரு கவுன்சிலர் கூட இல்லை நல்ல கண்ணையா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை. எம்பி தேர்தலில் போட்டியிடும் போது இதே பாரதிய ஜனதா கட்சியை சிபி ராதாகிருஷ்ணன் கொண்டு வந்து நிக்க வச்சு தோக்கடிச்சவனுங்க திமுக காரனுங்க. இன்னைக்கு நல்ல கண்ணையா காலில் போய் விழாதவங்களே கிடையாது. நமக்கு எம்பி பதவி, எம்எல்ஏ பதவி, கவுன்சிலர் பதவி இதெல்லாம் நோக்கம் கிடையாது. இந்த இனத்திற்காக தொடர்ந்து நிற்போம், பணியாற்றுவோம். நன்றி உங்களுடைய உரைக்கு. 2020 ஆண்டு தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து சூழியல், மலை திருட்டு இது போன்ற செயல்களிலிருந்து இந்த மக்களை காக்க வேண்டும் என்று அண்ணன் குமாரதாஸ் அவர்கள் உரையாற்றினார். ஆனால் நம்முடைய மக்கள் 2025 பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் கொடுக்கவில்லையே, 26லாவது 2000 ரூபாய் கொடுக்க மாட்டாரா கருணாநிதி மவன் என்று கனவு காணக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சில மலினமான மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த மண்ணில் மாற்றம் என்பது உடனடியாக நடக்காது. அதை நோக்கி நாம் தொடர்ந்து பயணிப்போம், வேலைகளை செய்வோம். அதே போல் பனையூர் பண்ணையாரை பற்றி குறிப்பிட்டார். தமிழ்நாடு நடிகர் சங்கம் என்று மாற வேண்டும் என்று அவர் நினைப்பதாக சொல்லியிருந்தார். தமிழ்நாடு 1969 அண்ணா இறந்த காலம் தொடங்கி இன்று வரை நடிகர் சங்கத்தினுடைய கூத்தாளிகளுடைய ஆட்சிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றி எளிய மக்களுக்கான ஒரு ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதனால்தான் எதையும் எதிர்பார்க்காமல் இத்தனை உறவுகள் இங்கே வந்திருக்கிறார்கள்.